வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆளுநர் ரவி அவர்கள் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை தேநீர் விருந்துக்கு அழைத்திருந்தார். ஆளுநரை இங்கிருந்து அனுப்பாமல் ஓய மாட்டோம், ஆளுநர் ஒரு சர்வாதிகாரின்னு கடுமையான விமர்சனம் செய்தவர்கள் திமுக கட்சிக்காரர்கள். ஆளும் திமுக கட்சி ஆளுநரை கடுமையாக விமர்சனம் செய்திருந்த போதும் ஆளுநர் அவர்களை தேநீர் விருந்துக்கு கூப்பிடுறாரே, ஆளுநர் பாஜக கைக்கூலி, ஆளுநர் ஒரு எடிபி எடுபிடின்னு எல்லாம் சொன்னாங்களே, அதையெல்லாம் ஆளுநர் மறந்துட்டாரோ? ஒன்றிய அரசு தமிழக மக்களை புறக்கணிக்கிறார்கள். பட்ஜெட்டில் தமிழக பேரையே சொல்லலை, மற்ற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னவங்க அவங்க கூப்பிட்டா இவர்கள் போயிடுவாங்களான்னு நினச்சா திடீர்னு தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறார். ஆளுநருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதை மதித்து அரசு சார்பில் நாங்கள் பங்கேற்கிறோம்னு சொல்கிறார். முதலமைச்சர் அவர்கள் தேநீர் விருந்தில் கலந்துக்கிட்டார். யார் யாரையெல்லாம் கடுமையாக வார்த்தையால் பேசிக்கிட்டாங்களோ அவங்க கூடலாம் கை குலுக்கிக்கிட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக கவர்னர் செயல்பட மாட்டேங்கிறாருன்னு சொல்லி தான் அவரை எதிர்த்தாங்க. சட்டசபையில் ஆளுநர் பேசும்போது நெருக்கடி கொடுத்ததுனால அவர் சட்டசபையை புறக்கணிச்சிட்டு போனார். ஆளுநர் மாளிகை முன்னால் எதிர்கட்சிங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க. இந்த அளவுக்கு ஆளுநரை பகைச்சிக்கிட்டு அவர் கூப்பிட்டாருன்னு இவங்க போகிறாங்கன்னா தமிழக மக்கள் மேல இருக்கிற நலனுக்காக போகிறாங்களா? ஆளுநர் தனி ஆள் இல்லை, மத்திய அரசு சேர்ந்தவர். இவரோடு நட்போடு இருந்தால் தமிழ்நாட்டுக்கு தேவையானதையெல்லாம் கேட்டு வாங்கலாம்னு தமிழக மக்கள் மேலே இருக்கிற அக்கறையில் போய் இருக்குவாங்களோ அப்படின்னு நினச்சா அதுதான் இல்லை. அப்போ எதுக்கு முதலமைச்சர் அந்த விருந்தில் கலந்துக்கிட்டார்னா, கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிடுறாங்க, அதற்கு மத்திய அமைச்சர் கலந்துக்கிறார். மத்திய அரசு துணையோடு இந்த விழா சிறப்பாக நடக்கணும், அதற்கு தான் இந்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் கலந்துக்கிட்டார். இந்த தேநீர் விருந்தில் காங்கிரஸ் கலந்துக்கல. தமிழக மக்களுக்காக மத்திய அரசோடு இணக்கமாக இருக்க மாட்டாங்க, அவங்களோட சுய லாபத்துக்காக மத்திய அரசோடு ஒத்து போவாங்க. ஒன்றிய அரசுன்னு சொல்லுவாங்க, இப்போது மத்திய அரசுன்னு சொல்கிறாங்க. அந்த நாணயத்தில் இந்தியில் எழுதியிருக்காங்க. இவங்க தான் இந்தியை எதிர்ப்பாங்களே, கலைஞர் நாணயத்தில் இந்தியை எப்படி அனுமதிக்கிறாங்க? அப்போது இந்தி எதிர்ப்பெல்லாம் அரசியல் செய்வதற்கு தான். கலைஞர் நாணய வெளியீட்டு நிகழ்ச்சியில் அண்ணாமலை அவர்களும் கலந்துக்கிட்டார். திமுக கட்சிக்காரங்க எப்படியெல்லாம் இவரை பேசுனாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் தோத்துட்டாருன்னு ஆட்டுக்கழுத்தில் அண்ணாமலை அவர்களோட ஃபோட்டோவை மாட்டி ஆட்டை வெட்டினாங்க. அந்த சம்பவத்தை கண்டித்து Grandma talks சேனலில் நான் பேசியிருக்கேன். அவரோட கட்சிக்காரங்களே அவரை கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டாலின் அவர்களே என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாருன்னு சொல்கிறாரு. இவங்களுக்குள்ளே ஒன்றுமே நடக்காத மாதிரி அந்த நிகழ்ச்சியில் ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் கையை பிடிச்சி முன்னாடி வாங்கன்னு கூப்பிடுறாரு. இதையெல்லாம் பார்க்குற போது எப்படி இருக்குன்னா, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.